ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா sponge கேக் செஞ்சேங்க எங்கள் வீட்டில். ஃபஸ்ட்டு அதுக்காண்டி எங்கள் ஒய்ஃப் என்ன பண்ணாப்புல, வெள்ளைக்கருவை தனியாக பீட்டிங் போட்டு அடித்து ரெடி பண்ணி வச்சுட்டாப்புல. அதுக்கப்புறம் மஞ்சள் கருவை போட்டு பீட்டிங் பண்ண மிஷினில் போட்டு ரெடி பண் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. அதனால் மஞ்சள் கருவெல்லாம் சூப்பராக நல்லா பீட்டிங் பண்ணி நல்லா ரெடி பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி வச்சுட்டாப்புல. அது கூட மைதா மாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா சூப்பராக ரெடி பண்ணி என் ஒய்ஃபே ரெடி பண்ணிட்டு இருந்தாப்புலங்க. பாருங்கள் எப்படி எப்படி ரெடி பண்ணுறோன்னு பாருங்கள். அந்தால ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருந்தேங்க. அதை ஏற்கனவே ஹீட் பண்ணியாச்சு. ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சு மூடியை போட்டு மூடி வச்சுருந்தேங்க. கொஞ்ச நேரம் ஃப்ரீ ஹீட் ஆகட்டும். அப்புறம் நம்ம ஒய்ஃபு மஞ்சள் கருவையும் மஞ்சள் கருவு அடித்ததையும் வெள்ளை கருவை அடித்ததையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அந்த விக்கில் வச்சு நல்லா ரெண்டாக மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணாங்க என் ஒய்ஃபு. நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆகி சூப்பராக நல்ல இது வந்துடுச்சிங்க. அதுக்கப்புறம் அதுக்குன்னு பட்டர் பேப்பர் இருந்துச்சு. பட்டர் பேப்பர் கரெக்டாக அந்த எந்த பாத்திரம் இல்லை கேக் தொடமோ அதில் பட்டரை கரெக்டாக அந்த ரவுண்டுக்கு வெட்டி அது கூட ஆயிலை தடவி ரெடி பண்ணி வச்சுட்டு அதனால் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் மே மேக்கை வந்து உள்ளே ரெடி பண்ணி வச்சுங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு கரெக்டாகிட்டு நம்ம பபுள்ஸ் கிபுள்ஸ் இல்லாமல் எதுவும் இல்லாமல் பார்த்தோம். அது மாதிரி பார்த்தா பாத்திரம் கொஞ்சம் ஹீட் ஆகிட்டு அதனால் அதை கரெக்டாக உள்ளதுக்கு வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். உள்ளே வச்சு ஒரு பபுள்ஸ் கூட இல்லாமல் ரெடி பண்ணி வச்சு மூடி போட்டு டய வச்சாச்சுங்க. கரெக்டாக ஒரு கரெக்டாக ஒரு நாற்பது நிமிஷம் கரெக்டாக நாங்கள் வச்சோங்க. வச்சு ஒரு மூடியை போட்டு மூடி அதுக்கு மேலே வெயிட்டை தூக்கி வச்சுட்டாங்க நாற்பது நிமிஷம் நிமிஷத்துக்கு. நாற்பது நிமிஷம் கழிச்சு நாங்கள் எடுத்து பார்த்தோங்க. கொஞ்சம் நாற்பது நிமிஷத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி அஞ்சு நிமிஷம் எடுத்து செக் பண்ணோம். எப்படியுமா ஒட்டுதா அப்படியே வருதாண்டு அது செக் பண்ணி பார்த்தோம். அவ்வளோ ஒட்டலைங்க. அதனால கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரீ கட் பண்ணி வச்சுட்டு எடுத்து பார்த்தா செம்மையாட்டு வந்துருந்துச்சிங்க. அந்த பட்டர் பேப்பர் கரெக்டாக எப்படி பாருங்கள், அப்படியே பிச்சு வருது பாருங்கள். செம்மையாக இருந்துச்சு கேக்கு. நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருந்துச்சு. அதனால் கத்தியை வச்சு நல்லா பீஸ் பீஸாக போடலான்ட்டு வெட்டியாச்சுங்க. வெட்டி ரெடி பண்ணியாச்சு. அதனால் டேஸ்ட் பண்ணலான்ட்டு டேஸ்ட் பண்ணேங்க. டேஸ்ட்டு பண்ணால் செம்மையாக நல்லா அல்ட் சூப்பராக இருந்துச்சுங்க வெண்ணிலா கே கேக்கு. அதே மாதிரி இந்த வெண்ணிலா கேக் அடுத்தடுத்து வெளியில் நம்ம கேக் வீடியோ ஏகப்பட்ட போடுவேங்க. அது மாதிரி என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள்.